சின்ன பொண்ணே, இன்னும் எவ்வளவு நேரத்தை இப்படியே உட்காந்துருக்க போறீங்க? காலையில இருந்து எதுவும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காம எல்லாரும் பட்னியா கிடக்கீங்க. அத பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல போய் டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இந்தா நீ சாப்பிடு, உன் மாமியாருக்கும் கூட.
பச்சைக்கிளி உள்ள என் மாமனார் படுத்து படுக்கையா படுத்து கிடக்காரு. இல்ல நாங்க பட்டினியா இருந்தா என்ன, இல்ல சட்னி வச்சுக்கிட்டு சாப்பிட்டா என்ன? சைலண்டா இருட்டி நீ வாரி வேறு பேத்திக்கிட்டு.
இங்க பாரு சின்ன பொண்ணு, இந்த பாரு, நம்ம அழுகுறதுக்கும் சந்தோஷமா இருக்கிறதுக்கும் நம்ம உடம்புல தெம்பு வேணும். அதுக்கு முதல்ல சாப்பிடணும் பாத்துக்க. உடம்புல இருக்கிற தண்ணி எல்லாம் வத்தி போச்சுன்னா உடம்புக்கு எந்த ஆதாரமும் போலனா அப்புறம் நீ எப்படி அழுவ சொல்லு. இங்க பாரு, அழுகுறது கூட உடம்புல தெம்பு வேணும். முதல்ல உன் அத்தைய பாரு, எப்படி அங்க சோர்ந்து போய் உட்காந்து கிடக்காங்க. அவங்களுக்கு போய் முதல்ல சாப்பிட சொல்லு போ. இந்தா தயங்காத, நீ கூட ஒரு நாள் ரெண்டு நாள் பட்டினியா கூட கிடக்கலாம். ஆனா அவங்க வயசானவங்க, வயசான காலத்துல பட்டினியா கிடந்தா உடம்புக்கு நல்லதா சொல்லு பாப்போம். இந்தா குடு, இப்படி எடுத்துட்டு போய் சாப்பிட சொல்லு.
சரி இரு வரேன். எத்தே எத்தே எத்தே, மாமாக்கு இப்படி ஆனதுல இருந்து எதுவுமே சாப்பிடாம பட்டினியா இருக்கீங்க. பச்சைக்கிளி பக்கத்துல ஹோட்டல்ல போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காங்க, கொஞ்சம் சாப்பிடுங்க அத்தே.
ஏட்டி, என் புருஷன் உள்ள படுத்து படிக்காம கிடக்காரு. அந்த மனுஷன் உள்ள கொண்டு போனதோட சரி, இன்னும் அவர் மூஞ்சிய கூட நான் பார்க்கல. எப்படி எதையாவது சாப்பிட முடியும்? எனக்கு ஒண்ணும் வேண்டாடி, நீ போய் சாப்பிடு போ.
சும்மா பேசாதீங்க அத்தே. நான் பட்னியா கிடந்தா கூட பரவாயில்லை, என் உடம்பு தாங்கிடும் பாத்துக்கீங்க. நீங்க வயசான காலத்துல பட்னியா கிடந்தீங்கன்னா அப்புறம் உங்க உடம்புல இருக்கிற கிட்னி எல்லாம் சைடு போயிடும். அதுக்கப்புறம் உள்ள மாமா பக்கத்துல ஒரு படுக்கை ரெடி பண்ணி நீங்களும் அவரோட சேர்ந்து படுத்துக்க வேண்டியதுதான். பரவாயில்லையா?
அடி பாவி, உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? நார வாய்க்காரி, எது சொன்னாலும் நல்லா பழிச்சு விடுது. ஏன்டி இப்படி சொல்லுற? நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
நீங்க நல்லா இருக்கணும் தான் நான் சொல்லுறேன். நம்ம மாமாவுக்கு எதுவும் ஆகாது. முதல்ல அதுல மனசு வச்சுக்கிட்டு சாப்பிடுற வழியை பாருங்க.
ஐயோ, பணத்தை ரெடி பண்ணிட்டு வரேன்னு போன என் புள்ளையும் நான் ஆளை காணோம். இந்த மனுஷன் உள்ள போய் படுத்து கிடக்காரு, அவர் மூஞ்சியும் பார்க்க முடியல. நான் என்னத்தை செய்வேன்? அம்மா, தலைதான் இருக்குன்னு வருதே.
சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால்னு எக்கச்சக்கமா வச்சிருந்தா இப்படிதான் கிருகிருன்னு வரும். முதல்ல சாப்பிடுங்க. பச்சைக்கிளி அந்த பாய்ச்சல கொண்டா.
சின்ன பொண்ணு, உங்க மாமனாருக்கு நான் காவலுக்காக, நீங்க ரெண்டு பேரும் அப்படியே காத்தார போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு கையை கழுவிட்டு வாங்க போங்க.
எனக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம், என் அத்தையை மட்டும் சாப்பிட சொல்லுவோம்.
அட்டே சொன்ன கேளு, போ போய் சாப்பிட்டு போ.
எத்தே வாகத்தே, கை பிடிச்சி தூக்கி விடுவா.
ஏட்டி, என்னை என்ன கை கால் வராது கிளவி நினைச்சியா? வாயை பொத்து, நானே எந்திரிச்சு வருவேன். எப்பா, அட இதோ சின்ராசு வந்துட்டானே. கிளை சின்ராசு, என்னல பணம் கிடைச்சிச்சா? போன காரியம் சக்சஸ் தானே? சொல்லுல, பணம் கிடைச்சதா இல்லையா?
எம்மா அது வந்து
என்னல தலை குனிஞ்சு ஒரு மாதிரி பேசுறவா? பணம் கிடைச்சதா இல்லையா?
இல்லம்மா கிடைக்கல.
என்னது பணம் கிடைக்கலையா?
என்னங்க என்ன சொல்றீங்க, பணம் கிடைக்கலையா?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் எனக்கு தெரிஞ்சு எல்லா பயல்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். 5000 10,000 பரவாயில்ல உடனே தரேன்னு சொல்றாங்க. ஏன் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 50,000 ரூபாய்னா கூட அப்படி இப்படி போட்டு தரலான்னு சொல்லிட்டாங்க. ஆனா போய் போய் 3 லட்சம் 4 லட்சம்னு சொன்னா யாராலும் முடியாதுன்னு சொல்லிவிட்டாங்க. எல்லாரும் கையை விரிச்சு விட்டாங்க. நான் யாருக்கிட்ட காசு கேட்கறதுன்னு எனக்கு தெரியல பாத்துக்க.
அட பாவி மவனே சின்ராசு, என்னடா இப்படி சொல்லுற? உன்னை தானே நான் மலை போல நம்பி கடந்தேன். நீ என்னடா இப்படி பணம் இல்லைன்னு கையை விரிச்சு முடியாடா? உள்ள அங்க அப்பா உசுறு ஊஞ்சில் ஆடிட்டு கிடக்கு. ஊரெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சு எப்படியாச்சும் பணத்தை கொண்டு வருவேன்னு பார்த்தா இப்படி பணம் இல்லைன்னு வெறும் கையை காட்டுறியாடா. நான் என்னடா செய்வேன்?
எம்மா, நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். அவ்வளவு ஏன், நான் வேலை செய்யற கம்பெனி கூட கேட்டு பார்த்துட்டேன். அங்கே அவ்வளவு பணம் எல்லாம் நம்பி தரமாட்டேன்னு சொல்லிவிட்டாங்க.
அட கடவுளே, இப்ப மாமா உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணுமே, என்ன பண்றது பணத்துக்கு? எத்தி என்னத்தி ஏன் மூஞ்சி பாக்குறீங்க?
கேட்டே மருமவளே மருமவளேன்னு அந்த மனுஷன் உன்னைய தானே எப்ப பார்த்தாலும் மருமக மருமகன் வாய் நிறைய கூப்பிட்டு கிடந்தாரு. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி உன் மாமனாரை காப்பாத்தி குடுட்டி.
எத்தி என் கையில 10 பைசா பணம் இல்ல, உங்களுக்கே தெரியுமில்ல. பணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் பணத்தை கட்டிடுவேன். நான் என்ன ஏமாத்துவா போறேன்னு சொல்லுங்க.
அதான் உங்ககிட்ட கடை இருக்குலாட்டி, அந்த அடமானம் போட்டு எப்படியாச்சும் வாங்கி குடுட்டி.
என்னது கடையா? எத்தே அந்த கடை வேணா நமக்கு சொந்தமா இருக்கலாம், ஆனா அந்த நிலம் பச்சைக்கிளிக்கு சொந்தமானது. அந்த நிலத்துக்கு உண்மையான ஓனரு பச்சைக்கிளித்தியா. நாம வெறும் செங்கலும் மணலும் போட்டு கட்டிடம் மட்டும் தான் கட்டி வச்சிருக்கோம். அந்த கடை மட்டும் தான் நமக்கு சொந்தம் பாத்து கொடுங்க.
சின்ன பொண்ணு சரி, இப்ப அதனால என்ன இருக்கு? அந்த நிலத்தை அடமானம் வச்சு அங்கிளோட உசுரை காப்பாத்துவா.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ பேசாம அமைதியா இரு.
அடியாய், நீயும் பணம் தர மாட்டேங்கிற, தரேன்னு சொல்றவள ஏன்டி இப்படி தடுக்கிறவா? அப்பா உனக்கு அந்த கடை தான் முக்கியமா போச்சு. என் புருஷன் உசுருக்கு போராடி கிடக்காரு, அது உனக்கு முக்கியமா இல்லையா?
எத்தே ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
பின்ன வேற என்னடி பேச்ச சொல்றேன்? ஒரு பேச்சுக்கு சொல்றேன். இதே மாதிரி உன் புருஷன் ஊசல் ஆடிட்டு கிடந்தா நீ பாத்துக்கிட்டு கும்முன்னு கிடப்பியா? ஏதாச்சும் ஒண்ணு பண்ண மாட்டியாட்டி?
எத்தே அவர் உங்க புள்ள.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு தொல்லைய கொடுத்துட்டு கிடக்கீங்க. புள்ளன்றதுனாலயே பேசாம அமைதியா இருக்கேன். இல்லாட்டி என் பூவுக்கு பட்டுக்கும் வந்து சோதனைக்கு உங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டி எடுத்திருப்பேன். ஏண்டா ஒரு பணத்தை உன்னால ஏற்பாடு பண்ண முடியல, நீ எல்லாம் என்னடா புள்ள, உன்னைய பெத்தவரு அங்க உள்ள கஷ்டப்பட்டு கிடக்காரு, உன் கண்ணு முன்னாடியே நீ கம்முன்னு கிடக்கிய, இதெல்லாம் உனக்கு நியாயமானா சொல்லு.
எம்மா, நான் எல்லா இடத்துலயும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்ப கூட என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். எப்படியாச்சும் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு எனக்கு போனை போட்டு தகவல் சொல்லுக்கான்னு.
ஏன்டி சின்ன பொண்ணு, வெண்ணைய கையில வச்சுக்கிட்டு வெளியே போய் அலைஞ்சு திரியா கதையா இருக்குடி நீ சொல்றது. இந்த புள்ள தான் சொல்லுது இல்ல அடமானம் வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ணலாம்னு, ஏன்டி அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறவா? உன் கடை போயிடும்னு கவலைப்படுறியா?
எத்தை புரியாம பேசாதீங்க. எத்தை நான் எதுக்கு தெரியுமா பச்சைக்கிளி நிலம் வேண்டாம்னு சொன்னேன்? அது அவியலோட பூர்வீக நிலம் பார்த்து கொடுங்க. பச்சைக்கிளி என்கிட்ட பல முறை சொல்லியிருக்கு, அது என் பூர்வீக நிலம், என்கிட்ட இருக்கிறது அந்த ஒரே ஒரு சொத்து தான்ட்டு. எது நாங்கள் கடையில பார்ட்னர்ன்றதுனால இடம் அவளுக்கும் கடை எனக்கும் சொந்தமா இருக்கு. ஆனா இப்ப அதை அடமானம் போட சொன்னா எப்படி அதை போட முடியும்னு சொல்லுங்க. வடையாச்சு கடையாச்சு, எனக்கு மாமா உசுரத்தே முக்கியம். நீங்க சொல்ற மாதிரி அந்த கடையை வித்து மாமா உசுரை காப்பாத்தலாம். ஆனா அதுக்கப்புறம் கடையை வாங்கினவன் மறுபடியும் நமக்கு விற்பானா சொல்லுக்க. நம்மளுடைய சொந்த நிலமா இருந்தா நாம விற்கலாம், அது வேற ஒருத்தருக்கு சொந்தமான நிலம், அது எப்படி நாம விற்க முடியும்? அதுக்கப்புறம் பூர்வீக சொத்து நம்ம வீட்டுக்காண்டி அவ எப்படி விற்பா கொஞ்சமாவது சொல்லுங்க. எல்லாரும் வாய் பேச்சுக்காண்டி வேணா சொல்லலாம், எடுத்துக்கோங்க செஞ்சுக்கோங்கன்னு. ஆனா உண்மையில அவங்க மனசுல அப்படி ஒரு எண்ணம் இருக்காது அத்தை, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிடுங்க.
எம்மா, சின்ன பொண்ணு சொல்றதுதான் சரி. அந்த பொண்ணோட நிலத்தை நாம அடமானம் போடுறதோ விற்கிறதோ சரி வராது. கடனை உடனே வாங்கியாச்சு, நாம அப்பாவை காப்பாத்தல, கவலைப்படாதீங்க.
கிழிச்சிங்க, அத பணம் கிடைக்கலன்னு கையை விரிச்சு விட்டீங்களே, அப்புறம் என்ன பண்ண சொல்றீங்க?
பணத்துக்கு இப்படியாச்சும் ஏற்பாடு பண்ணுமே. பேசாம நம்ம ஆச்சிக்கு போன போட்டு கேட்போமா? ஆச்சிக்கிட்ட சொன்னோம்னா ஏற்கனவே அவங்க கடை வாங்கின இடத்துல கண்டிப்பா கடன் கேட்டு பார்ப்பாங்க. ஆச்சிக்கு போன போட்டு கேட்கறதும் சரி. என்னங்க ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வாரேன்.
இல்லை ஜின்ராசு, அடிக்கடி சொல்லுவியே என் பொண்டாட்டி பொறுப்பானவ பொறுப்பானவனு. அந்த பொறுப்பானவ ஒரு 10 பைசா கூட சேர்த்து வைக்கலடா. ஹோட்டல் கடை நடத்தி என்னடா லாபத்தை கண்டா சொல்லு பாப்போம்.
எம்மா, இப்ப தானம்மா கடையை திறந்துருக்கு, அதுக்குள்ள எப்படி லாபம் வரும்?
ஐயோ கடவுளை, இதுக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
5 பைசாவோ 10 பைசாவோ நம்ம கையில வச்சிருந்தாதே ஆத்திர அவசரத்துக்கு உதவும். அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் வந்திருக்காது. இந்த புத்தியெல்லாம் மரமண்டைக்கு எனக்கு ஏறவே இல்லையே. சின்ன பொண்ணு, நான் தான் சொல்லுறேன்ல, நிலத்தை வித்தாச்சோ இல்லை அடமானம் வச்சியோ எதையோ ஒன்று பண்ணலாமே, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்ல.
இல்ல பச்சைக்கிளி, உன் பூர்வீக நிலம் உனக்கு தான் சொந்தம் பாத்துக்க. நான் வேற ஏதாவது பணத்துக்கு வேற ஏதாச்சும் ஏற்பாடு பண்றேன்.
யாருக்கு ஃபோன் போடுதா தெரியலையே. என்னது இது? இந்த போன்ல இருந்து கிரு கிருன்னு சத்தம் வந்துட்டே கிடக்குது. யார் பண்ணுதா என்னன்னு தெரியல, எப்படி வேலை அட்டன் பண்ணி பேசுறதுன்னு தெரியலையே. ஏட்டி அந்த ஆள போறவள இங்க வாட்டி கொஞ்சம். என்ன ஆச்சு? ஏட்டி இந்த போன்ல யார் போன் பண்ணுதான்னு கொஞ்சம் ஆன் பண்ணி பார்த்து சொல்ல. யாரோ சின்ன பொண்ணா. சின்ன பொண்ணா? ஆ, என் பேத்தி தான், பேத்தி தான். கொஞ்சம் அட்டன் பண்ணி குடுட்டி. இந்தாங்க. ரொம்ப thanks செட்டியா, நீ போ, நான் பாத்துக்கிறேன். ஹலோ சின்ன பொண்ணு.
ஆச்சி, நான் தான் பேசுதேன். எனக்கு ஒரு அவசரமா 3 லட்சம் தேவைப்படுது, கொஞ்சம் வாங்கி தர முடியுமா?
என்னது 3 லட்சமா? ஏட்டி அடுத்த உடனே என்னடி 3 லட்சம் வேணும் 4 லட்சம் வேணும்னு சொல்றவா? அவ்வளோ பணத்துக்கு நான் எங்க போறது?
ரொம்ப அவசரமா தேவைப்படுது ஆச்சி, கொஞ்சம் யாராச்சும் வாங்கி கூட.
உன் கடைக்கு வாங்கின கடனே இன்னும் அடைக்காம கிடக்கு. நேற்று தான் அந்த வட்டிக்காரன் வந்து அந்த காத்து காத்திட்டு போனான் பாத்தியா. கூடி சீக்கிரமா கடனை கொடுக்கலனா வீட்டை எழுதி வாங்குறோன்னு என்னைய மிரட்டிட்டு போயிருக்காண்டியா. இது நானே உனக்கு போன போட்டு சொல்லாம பார்த்தேன், நீ என்னன்னா அதுக்குள்ள போன போட்டு 3 லட்சம் போடு 4 லட்சம் கொடுன்றவா. அவ்வளோ பண்ணாலும் என்கிட்ட கிடையாதட்டியா.
வேற யார்கிட்டயாச்சும் கொஞ்சம் கேட்டு பாரேன்.
கேட்டியே, இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே காசு வேணும்னா அவகிட்ட தான் போய் கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது நான் யார்கிட்ட போய் கேட்கறது? ஆமா, இப்ப எதுக்கு உனக்கு 3 லட்சம் வேணும்னு சொல்றவா?
ஐயோ சரி, நான் அப்புறமா உனக்கு எல்லாத்தையும் விழா வரைய சொல்றேன், போன வெய்யி.
இப்ப நான் என்ன சொல்லிவிட்டேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி போன வையின்னு சொல்லி வச்சுப்புட்டா. இப்ப எதுக்கு இவளுக்கு 3 லட்சம் தேவைன்னு தெரியலையே. என்ன சின்ன பொண்ணு என்னாச்சு? யாருக்கு எதுவும் போன போட்டு பணம் கேட்டியே, என்னாச்சு?
இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க பச்சைக்கிளி.
சின்ன பொண்ணு யார்கிட்ட பேசிட்டு கிடந்த?
என் ஆச்சி தான் போன போட்டு பணம் கேட்டேன், அவங்க என்னோட பணம் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க.
ஆமா, உன் ஆச்சி என்ன பெரிய கோடீஸ்வரர்களா? அவங்க எப்படி பணம் கேட்டா கோடி கோடி கொட்டி கொடுத்துருவாங்களாக்கா?
எத்தி ஏன் இப்படி பேசுறீங்க? அவங்க கோடீஸ்வரனா இல்லைனாலும் வேற யாருக்காச்சும் கேட்டு கொடுப்பாங்கல்ல, அதனாலதான் கேட்டேன்.
ஆமா, அதை இப்ப கேட்டியே, என்ன சொன்னாங்க? இல்லைன்னு தானே சொன்னாங்க.
எம்மா தயவு செஞ்சு உங்க சண்டையை நிப்பாட்டுங்க. ஏன் தான் இப்படி ஆள் ஆளுக்கு இங்க வந்து சண்டை போட்டிருக்கீங்களோ தெரியல. சின்ன பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு அவளால முயற்சி பண்றாள், அப்புறம் எதுக்காக அவளை பிடிச்சி திட்டிட்டு இருக்கீங்க?
ஆமாண்டா, உடனே உன் பொண்டாட்டிக்கு வக்கால் தாங்க வந்துடாத. நம்ம கையில ஒரு வழி இருக்கு, ஆனா அது வேண்டான்னு சொல்றா. பின்ன ரோசம் வராதா, கோவம் வராதா? இவங்களுக்கெல்லாம் பசியே வராதா? பக்கத்து ஹோட்டலுக்கு போய் டிஃபன் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்ப 10 தடவை கூப்பிடுறேன், ஒருத்தர் வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. பணம் பணம்னு பணத்தை பத்தியே புலம்பிட்டு இருக்காங்களே. அந்த கடவுள் ஏதாச்சும் ஒரு வழி கண்டிப்பா காட்டு வரல, அப்புறம் எதுக்காக இவங்க கவலைப்பட்டு இருக்காங்க?
என்கிட்ட ஒரு அருமையான ஐடியா இருக்கு. இதை தவிர வேற வழியே கிடையாது நமக்கு. நாம ஒன்னும் பணத்துக்கு அங்கங்க கையேந்தி நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை பேசாம வித்துருவோம்.
என்னது வீட்டை விற்க போறியா?
ஆமாம்மா, இதுக்கு ஒரே வழி வீட்டை விற்கிறது. ஏன் பாத்துக்கங்க, அடமானம் போட்டாலும் அவ்வளவு காசு தரமாட்டாங்க. அதனால வித்துருவோம். அப்போதே அப்பா உசுரை காப்பாற்ற முடியும். அங்கங்க காசு கடனை வாங்கி விட்டு பிற்காலத்துல வட்டி மேல வட்டி, குட்டி மேல குட்டின்னு போட்டா நம்மளால முன்னுக்கு வர முடியாது. பேசாம வீட்டை வித்துட்டு ஒரு வாடகை வீட்டுல போய் பொழப்பு பயிர் பார்ப்போம்.
என்னங்க என்ன சொல்றீங்க?
வேற என்ன பண்ண சொல்றது என்ன பொண்ணு? வெளியே எங்கேயோ பணத்துக்கு கேட்டாச்சு, எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க. இதுக்கு ஒரே வழி நம்ம வீட்டை விற்கிறதே. எம்மா, அப்பா அவசரம் நமக்கு முக்கியம். அதுக்கு முதல்ல வீட்டை விற்கணும். நீங்க இதுக்கு சம்மதம் சொல்லிதான் ஆகணும்.
கடைசியில பூர்வீக சொத்தா இருக்கு அந்த வீட்டை போய் விற்கணும்னு சொல்றியேட்டா.
உங்க புருஷனை காப்பாத்தணும்ல, அப்ப பூர்வீக சொத்தை வித்துதான் ஆகணும். நாம பணத்துக்காக டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் அப்பா உயிருக்கு தான் ஆபத்து. தயவு செஞ்சு சரின்னு சொல்லுங்கம்மா. வீடு என்ன வீடு, இந்த வீடு இல்லைன்னா நம்ம வேற வீடு வாங்கிக்கலாம். காரு பங்களான்னு சொத்துன்னு எக்கச்சக்க சொத்து வாங்கிக்கலாம். ஆனா நமக்கு அதை விட அப்பா முக்கியம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
வீட்டை வித்துட்டு எங்க போக போறீங்க?
எங்கேயாச்சும் போறோம். வீடு பிரச்சனை, அதுக்கு அடுத்து பிரச்சனை. இப்போ அப்பாவோட உடம்பு பிரச்சனை தான் நம்ம முக்கியமா கவனிக்கணும். என்ன இன்னும் பேசிக்கிட்டே இருக்கீங்க? பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம் இல்லையா? டாக்டர், அது வந்து இங்க பாருங்க, அவருக்கு இதயத்துல அடைப்பு இருக்கு. நம்ம உடனே ஆபரேஷன் பண்ணி அதை சரி பண்ணி ஆகணும். இல்லாட்டி அடுத்தடுத்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னா அப்புறம் அவர் உசுருக்கே பாதிப்பு தான் பார்த்துக்கிடுங்க. சீக்கிரமா பணத்தை கட்டுனீங்கன்னா ஆபரேஷன் பண்ணலாம். நாங்க எவ்வளவு நேரம் ஆக்சிஜன் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுங்க.
ஐயோ, தயவு செஞ்சு என் புருஷனை காப்பாத்துக்க டாக்டர், காப்பாத்துக்க. உங்களை தான் நாங்க கடவுளா நினைக்கிறோம். தயவு செஞ்சு என் புருஷனை காப்பாத்தி கொடுத்துருங்க டாக்டர்.
ஏம்மா, இதுல எங்க கையில ஒண்ணும் இல்லம்மா. நீங்க பணத்தை கட்டுனீங்கன்னா அடுத்த நிமிஷம் ஆபரேஷன் தியேட்டர் கூட்டிட்டு போய் நாங்க ஆபரேஷன் பண்ண போறோம். முடிவு உங்க கையில தான் இருக்கு. டாக்டர், இதோ இப்போ கொஞ்ச நேரத்துல பணத்தை கட்டிடுவோம். நீங்க ஆபரேஷன் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணுங்க. சீக்கிரமா கட்டுங்க. எம்மா, நான் உங்களுக்கு வேற வீடு கட்டித்தாரேன். நல்ல புதுசா பெருசா 10 அடுக்கு மாடி கூட கட்டித்தாரேன். எப்படியாச்சும் இப்போ ஒத்துக்கங்கம்மா.
என்னங்க இருக்கிற வீட்டை வித்துட்டு போறதுன்னா வேற எங்கெங்க போறது?
சின்ன பொண்ணு, நீங்க எல்லாருமே புரியாம பேசுறீங்க. இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு வாங்கிக்கலாம். இந்த அப்பா போனா இன்னொரு அப்பா வாங்க முடியுமா சொல்லுங்க.
ஐயோ வேணாம்டா வேணாம், எதுவும் சொல்லி பயமுறுத்தாத. சரி நான் ஒத்துக்கிறேன். எப்படியாச்சும் வீட்டை வித்து பணத்தை கட்டு. முதல்ல என் புருஷனை காப்பாற்றணும், அதுதான் எனக்கு முக்கியம். அந்த வீடு இல்லாக்கிட்டு போதும். போடா போ, சீக்கிரம் போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு கொண்டு வா போடா.
சரி பாத்துக்குங்க. இந்தா என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி உடனே வீட்டை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அட கடவுளே, இப்படி இருக்கிற வீடை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு சின்ன பொண்ணுக்கு. சின்ராசு சீக்கிரமா வாடா. ஆண்டி, அத உங்க புள்ள வீட்டு வித்து பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்னு போயிருக்காருல, இன்னும் ஏன் அழுந்துட்டு இருக்கீங்க? அழுவாதீங்க, அங்கிளுக்கு ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க. இப்பயாச்சும் வந்து டிஃபனை சாப்பிடுங்க வாங்க. சூடு ஆயிட்டு போச்சு, இதுக்கு மேலேயே சாப்பிடாம விட்டீங்கன்னா அப்புறம் நாரி தான் போகும். எட்டி பொள்ளாட்டி, நான் பட்டினியா கிடந்து செத்தாலும் பரவாயில்ல, எதுக்கு இப்படி படாத பாடு படுத்திட்டு கிடக்குவா? நீ வேணா, உன் டிஃபன் வேணாம், முதல்ல இங்கிருந்து போட்டி. கட்டி மறுவாதியை இவளை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடு. பார்க்க பார்க்க எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது. டிஃபனை சாப்பிடு டிஃபனை சாப்பிடுன்னு வெறுப்பேத்திட்டு கிடக்கா. மரியாதையா வெளியே போகட்டி. என்னடா இது அநியாயமாலா இருக்கு? நீங்களாம் பட்டினியா கிடக்கீங்களேன்னு பாசத்துல என் கை காசு போட்டு உங்களுக்கு டிஃபனை வாங்கிட்டு வந்தேன். நீங்க என்னடா வெளியே போய் சொல்லி வேட்டி விடுறீங்க. நல்லதுக்கே காலையில போல.
ஏ பச்சைக்கிளி, நிலைமை தெரியாம நீ வேற பேசிக்கிட்டு வா வெளியே முதல்ல.
சரி, நீயாவது முதல்ல வந்து சாப்பிடுவா. அதான் உன் புடிச்ச பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாருல, அப்புறம் என்ன சாப்பிடாமலே கிடக்கீங்க? நீயாவது சாப்பிடுவா. வீட்டை விட்டு தான் என் புருஷனை காப்பாத்தணும் போல இருக்கு. வேற வழி இப்ப வீடே இல்லாம நான் வீதியில இருக்கேனே. இந்த மனுஷன் நல்லபடியா பொழிச்சுக்கிட்டே போதும்.